முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் மற்றும் நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டத்தில் காஞ்சிபுரம் எம்எல்ஏ சிவிஎம்பி எழிலரசன் சிறப்புரையாற்றி வருகிறார். அதன் கூடுதல் விவரங்களை தர இருக்கிறார் செய்தியாளர் துரைராஜ். வணக்கம் துரைராஜ், விவரங்கள்.
வணக்கம் தர்ஷினி. திரு அதாவது திமுக சார்பில் வந்து எல்லோருக்கும் எல்லாம் என்ற தலைப்புல முதலமைச்சர் ஸ்டாலின் பிறந்தநாள் மற்றும் நிதிநிலை அறிக்கைக்கான விளக்க பொதுக்கூட்டம் வந்து தமிழகம் முழுவதுமே நடந்துட்டு இருக்கு. இதன் ஒரு பகுதியா வந்து இன்னைக்கு தற்போது திருப்பூர் மாவட்டம் பாண்டியன் நகர்ல தற்போது துவங்கி நடைபெற்று வருகிறது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு வந்து திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் தலைமை தாங்கியிருக்காரு. இதுல காஞ்சிபுரம் எம்எல்ஏ வந்து எழிலரசன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தற்போது பேசி வருகிறார். இதில் மாநகர மேயர் தினேஷ்குமார் உள்ளிட்ட மாவட்ட மாநகர திமுக பொறுப்பாளர்கள் பலரும் தொண்டர்கள் பலரும் இங்க கலந்திருக்காங்க. இந்த கூட்டத்தை கூட்டம் துவங்குவதற்கு முன்னாடி பார்த்தோம்னா ஒரு ஒரு நோட்டீஸ்ல வந்து அதாவது மோடி சுடும் வடை என்ற ஒரு நோட்டீஸோடு அந்த வடையை கொடுத்து அங்க ஒரு பிரச்சாரம் செய்தார்கள். தற்போது எழிலரசன் பேசி வருகிறார்.
விவரங்களுக்கு நன்றி துரைராஜ். கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் எல்லோருக்கும் எல்லாம் என்ற தலைப்பில் முதல்வர் மு.